வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான W W E and A E W, W W E returns, ஏஇடபிள்யூவில் debut ஆக போகிற ரெஸ்லர்ஸ், இதெல்லாம் யார் யார் என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, RVD சமீபத்தில் கொடுத்த பாட்காஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்றத தெரிஞ்சுக்கலாம். RVD சமீபத்தில் கொடுத்த பாட்காஸ்ட்டில் இப்போ W W E triple H control எடுத்திருக்காரு. அந்த ட்ரிபிள் ஹெச் கிரியேட்டிவ் கண்ட்ரோல் டீமில் இருக்கிறதுனால எனக்கு இப்போ என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, WWE கடைசியாக என்னோட கேரியரில் லாஸ்ட் டைமாக டபிள்யூடபிள்யூஇயில் ஒரு முறை வந்து நான் ரெசில் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். கடைசி என்னோட கேரியரில் கடைசி விஷயமா கடைசி ரன்னுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரிட்டையர்மெண்ட் கேரியரை டபிள்யூடபிள்யூஇயில் நான் நடத்தணுன்ற மாதிரி ஆசைப்படுறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக RVD வந்து கூடிய சீக்கிரத்தில் டபிள்யூடபிள்யூஇயில் வருவார்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா RVD ட்ரிபிள் ஹெச்சும் நல்ல நல்ல நண்பர்கள். அதனால் கூடிய சீக்கிரத்தில் ஆர்விடியை நம்ம டபிள்யூடபிள்யூஇயில் பார்க்கலாம். யாரெல்லாம் RVD ஃபேன்ஸாக இருக்கீங்கன்றதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரெஸ்லிங்லேருந்து ஒதுங்கி இருந்த Kurt angle மீண்டும் ரெஸ்லிங்க்கு வரப்போறார். எங்கே என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். டபிள்யூடபிள்யூஇயில் வரப்போகிறது கிடையாது, ஏஇடபிள்யூக்கு தான் வரப்போறார் Kurt angle. அது மட்டும் இல்லாமல் ஏஇடபிள்யூவில் சமீபத்தில் ஏஇடபிள்யூ சாம்பியனாக இருக்கிற எம்ஜேஎஃப் கூட சந்தித்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எம்ஜேஎஃபோட ஆப்போனண்ட்டாக இருந்தவங்களுக்கும் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. Kurt ஆங்கிளும் எம்ஜேஎஃப்பும் ஏஇடபிள்யூவில் ஒரு டீம் மாதிரி செயல்பட போகிறாங்க. எப்படி ஸ்டிங் அண்ட் டெர்பியால் இருந்தாங்களோ அதே போல் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇலேருந்து வெளில வந்த Jinder Mahal எங்கே போவார்ன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஜிசிடபிள்யூக்கு போனார். ஜிசிடபிள்யூ ஹையில் வந்து டெபுட் ஆனார். அதுக்கப்புறம் அங்கே வந்து மெயின் இவெண்ட்டில் ஒருத்தரை போட்டு அடிப்பார். அதுக்கப்புறம் Jinder Mahal என்ன ஆனார்னு கேட்டிங்கன்னா, Jinder Mahal ராஜா டெசி அப்படின்ற பேரை மாற்றிட்டு மாடஞ்சே மகாராஜா அப்படின்ற அடமொழியோட அவர் வந்து இப்போ பிஎல்எஃப் கம்பெனியில் வந்து இப்போ வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக மாறி இருக்காரு. சமீபத்தில் அவர் சாம்பியனாக ஜெயிச்ச ஃபோட்டோஸ் இதுதான். அடுத்ததாக cm punk சமீபத்தில் கொடுத்த ஜான் இன்டர்வியூவில் ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூரை பற்றி பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூர் நடக்கும்போது நானும் ஜான்சனும் டேக் டீம் மேட்சஸ் விளையாடணும் அப்படின்ற மாதிரி cm punk வந்து சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலயமாக ஜான்சனும் சிஎம் பங்கு சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்சஸ் விளையாடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச் நடந்தால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Brock Lesnar ரிட்டனை பற்றி WWE இப்போ ஹிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. டபிள்யூடபிள்யூஇலேருந்து லா டீம், அதாவது லா பிரச்சனை, அதாவது சட்ட ரீதியான பிரச்சனை வரும்போது இந்த மாதிரியான நடவடிக்கைகளை பற்றி அவங்க பேசுவாங்க. அதே போல் Brock Lesnar வந்து Brock Lesnar மேலே கேஸ் இருக்குது. Brock Lesnar அதனால் இப்போ WWE விட்டு ஒதுங்கி இருந்தார். Brock Lesnar இப்போ எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, கனடாவில் தன்னோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட Brock Lesnar டபிள்யூடபிள்யூஇக்கு ரிட்டன் வருவாரா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, Brock Lesnar return வர்றதுக்கு எந்தவித லீகல் பிரச்சனையும் இப்போ கிடையாது. Brock Lesnar எப்போ ரிட்டன் வருவாங்கன்ற மாதிரி இப்போ ரூமர் போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராயல் ரம்பிள் Brock Lesnarோட ஷாக்கிங்கான ரிட்டன் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.